முக்கியமான பிரச்சனையை டைவர்ஸ் பண்ணாதீங்க. தலைப்பு கொடு, பிரேக் நியூஸ். நாங்க உடுத்திருக்க வேஷ்டி தான் எங்க கொள்கை. கூட்டணி என்பது தோல்ல போட்டிருக்க துண்டு, அது எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். ஏங்க அவருக்கு வியாபாரம் ஓடணும்லங்க. ஒரு கடை நடத்துறாரு, கடை தனியா போய் ஆரம்பிச்சாரு, இந்த கடையை நடத்தணும்ல. கடைக்கு வாயா, என் சரக்கு நல்ல சரக்கு, அந்த சரக்கு சரியில்லை. நம்ம எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாரு? நகரமைப்பு பிரிவுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு, மெகா ஊழல் நடந்திருக்கு, அதை வெளி கொண்டு வரணும். அதை கொண்டு வர்றதுக்கு பொதுச் செயலாளர் நாங்கள் அனுமதி பெற்று நாங்கள் இது பண்ணுவோம். ஒரு மாமன்றம் வந்து இரண்டு தடவை கூட்டம் நடத்தலை, மூன்றாவது முறை நடத்தலைன்னா மதுரை மக்களுடைய பிரச்சனையே பேச முடியாது. மாமன்ற உறுப்பினர் அத்தனை பேருக்கும் தான், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா உறுப்பினரும். எனவே இதை உண்மை இந்த வர்றதுக்குள்ளேயாச்சும் இதை தேர்ந்தெடுக்கணும். நகரமைப்பு பிரிவுக்கு அவங்க ஆட்களை தேர்ந்தெடுக்கணும். அவங்களுக்குள்ள ஈகோ பார்த்துட்டு செய்யக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வலியுறுத்தல்.
சார், என்டிஏ கூட்டணியோட
சட்டமன்றம் அழைப்பு போன அரசியல் ஆகக்கூடாதுன்னு இருக்கும். ஆனா உங்களோட அலைன்ஸ்ல இருக்கிற பிஜேபி அங்க போய் ஆர்ப்பாட்டம் பண்ணது சரியா?
ஏங்க ஆளாளுக்கு ஒரு கொள்கை இருக்கும். அண்ணா 67 ஆட்சி அமைத்தார். ரெண்டு கம்யூனிஸ்டுக்கு பிடிக்காது. இப்பதான் இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், இந்திய மார்க்சிஸ்ட் இணக்கமா இருக்காங்க. அண்ணா காலத்துல இணக்கமா இருக்க மாட்டாங்க. சுதந்திரா கட்சி, ராஜாஜி, லீக்கு, இஸ்மாயில் சாஹிப், இவங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்காது. அவங்கெல்லாம் சேர்த்தார் இல்லையா? தேர்தல் என்பது பார்ட்னர் சார், அந்த தேர்தலுக்கான பார்ட்னர். கொள்கை என்பது தனித்தனி கொள்கை. அது வேஷ்டி, நாங்க உடுத்திருக்க வேஷ்டி தான் எங்க கொள்கை. கூட்டணி என்பது தோல்ல போட்டிருக்க துண்டு, அது எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். என்ன சொன்னேன்? இதை காட்டில உங்களுக்கு விளக்கம் சொல்லணுமா?
எடப்பாடி
துண்டு
சார், என்டிஏ கூட்டணியோட முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி இருக்கிற வரை அமமுக அதுல இடம் பெறாதுன்னு சிடி.
பழனிசாமி இருக்கிற வரைக்கும்
ஏங்க யார் சொல்றேன்னு? ஏங்க அவரை இங்க எதிர்த்து போய் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. அவரை எங்களை பத்தி எதிர்த்து பேசினா தானே இதாகும். ஏங்க அவருக்கு வியாபாரம் ஓடணும்லங்க. ஒரு கடை நடத்துறாரு, கடை தனியா போய் ஆரம்பிச்சாரு, இந்த கடையை நடத்தணும்ல. கடைக்கு வாயா, என் சரக்கு நல்ல சரக்கு, அந்த சரக்கு சரியில்லை, அதனால தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் போய் நீ அதற்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்டு இதுக்கு ஒரு உங்களெல்லாம் நேரத்தையும் கேட்கிற மக்களையும் இது பண்ணணும். முக்கியமான பிரச்சனையை டைவர்ஸ் பண்ணாதீங்க, மாநகர பிரச்சனையை கொண்டு போங்க. தயவு செய்து தேவையில்லாத கருத்துக்களை தலைப்பு கொடு, பிரேக் நியூஸ். இந்த மாதிரி ராஜு இந்த மாதிரி பேசினார், அதிமுக செயலாளர் அப்படின்னு பிரேக் நியூஸ் போடுறதுக்காக நம்மளை போட்டு இது பண்ணிடுறாங்க.
சார், அப்ப இந்த ஆட்சியில வந்து பேட்ச் ஒர்க் மட்டும் தான் நடக்குதா சார்?
ஏப்பா பேசாம இதை பத்தி பேசுறேன், மாநகரை பத்தி எதுவும் பேசுறீங்களா? வளர்ச்சி பணி பத்தி பேசுறீங்களா? நான் சொன்னதுல ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? ஏதாச்சும் இருந்தா கேளுங்க.
வளர்ச்சி பணியத்தான் சிஎம் கொஸ்டின் பண்றாரு.
மதுரைக்கு வளர்ச்சி பணி தான் தேவை.
வளர்ச்சி அதே அப்படி சொன்ன முதலமைச்சருக்கு தான் நாங்க கோரிக்கை வைக்கிறோம்.
நீங்க மத
நீங்க வளர்ச்சி பணி செய்யுங்க, தொழில் நீங்க கொண்டு வாங்க. நம்ம தங்கம் தென்னரசு கூட சொன்னார், நிறைய வரப்போகுது.
அந்த தொழிலுக்கு தான் மெட்ரோ தர மாட்டாங்க, எய்ம்ஸ் வர லேட் ஆகுது, ஆனா திருப்பரங்குன்றத்துக்காக இவ்வளவு தீவிரமா இயங்குறாங்கன்னு தான் சிஎம் சொல்றாரு.
5 வருஷம் ஆச்சு மெட்ரோ. அவங்கள தான் கேட்கிறோம், அவங்கள தான் கேட்கணும், முதலமைச்சரை தான் கேட்கணும். நான் கேட்கிறேன், மெட்ரோ ட்ரெயின் வராதுக்கு காரணம் முழுக்க முழுக்க தமிழக அரசுடைய அந்த டிபிஆர் தயார் பண்ண குறைதாங்க. அதுதான் அழகா அவங்க சொல்லியிருக்காங்க. எவ்வளவு எங்கெங்க ஸ்டேஷன் அமையும், இடம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு நிதி எப்படி ஒதுக்க போறீங்க, எந்த வழியாக போகிறது என்ன என்பதெல்லாம் கேட்டிருக்காங்க. இதை கேட்டு திருப்பண இது எத்தனை எப்போதும் வழக்கமான ஒன்றுதான், முதலே செஞ்சிருக்கலாம். கடைசி நேரத்தில் தேர்தல் நேரத்தில் இதை ஏதாச்சும் ஒன்று சொல்லி பாரதிய ஜனதா அரசுக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு செய்யறாங்க. இதை சொன்னா நாங்க அதிமுக வந்து பாரதிய ஜனதாவோட இதாகுது அப்படின்னு சொல்லக்கூடாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.